Hi friends, welcome to Arockiam Samayal. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சுலபமான சுவையான சேமியா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ஈஸியான ரெசிப்பியை யார் வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். Welcome to Arockiam Samayal. இப்போ ஃபஸ்ட்டு வந்து பாலை காய வச்சு ஆற வச்சுக்கலாங்க. நான் எடுத்திருக்கிறது அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேங்க. பால் இந்த மாதிரி கொதித்து நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாலை ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா காஞ்சிருச்சு, பால் ஆறட்டும். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாயில் பாயாசத்துக்கு தேவையான சவ்வரிசியை வறுத்துக்கலாங்க. நான் எடுத்திருக்குது ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. ஜவ்வரிசி நல்லா பாப்கார்ன் மாதிரி பொரியட்டும். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு வறுபட்டுருச்சுங்க. இதை ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஜவ்வரிசியை வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம ஜவ்வரிசி அளந்தெடுத்த அந்த கப்லேயே ஒரு ஆறு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ஜவ்வரிசியை போட்டு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு போடும்போது ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துருங்க. இது வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போதும். இப்போ ஜவ்வரிசி வேகிறதுக்குள்ளே நம்ம முந்திரி திராட்சை இதெல்லாம் வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாங்க. ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு இந்த மாதிரி கருக விடாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இதே நெய்யில் திராட்சையும் வறுத்துக்கலாங்க. இந்த திராட்சை கொஞ்சம் உப்பி வந்த உடனே எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் எடுத்து வச்சிடலாம்.
எடுத்து வச்சுட்டு இந்த நெய்யிலேயே மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி சேமியாவை வறுத்துக்கலாங்க. ஒரு அரை கப் சேமியாவை வறுத்து எடுத்து வச்சுக்கலாங்க. பாயாசத்துக்கு ஒரு கப் ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். அதே கப்பில் அரை கப் சேமியா எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதையும் கருக விடாமல் வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கோங்க. வறுத்த சேமியா, வறுக்காத சேமியா, எந்த சேமியானாலும் வறுத்துட்டு செய்யும்போது பாயாசம் ரொம்ப குழஞ்சி போகாமல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வறுபட்டுருச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வச்சிடலாம், ஆறட்டும். இப்போ ஜவ்வரிசி எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஜவ்வரிசி நல்லாவே வெந்துருச்சு. இந்த மாதிரி முக்கால் பகுதி வெந்திருக்கும் போதே நம்ம சேமியாவை சேர்த்துறணுங்க. இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா பாயாசமும் கொல கொலன்னு இருக்கிறது மாதிரி இருக்கும். இப்போ சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு கரண்டியை வச்சு லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் கழித்து பால் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பால் காய்ச்சி ஆற வச்சுருக்கோம். அந்த பாலை இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம சேமியா எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் பால் சேர்த்துக்கலாங்க. பால் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாங்க. காய்ச்சின பாலுன்றதுனால கொஞ்சம் லைட்டாக கொதித்த உடனேயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை இது எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு அப்படியே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இல்லைன்னா ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா பாயாசம் ரொம்ப திக்காயிரும், குழஞ்சி போயிடும். இப்போ வாசனைக்கு ஏலக்காய் பவுடர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு ஏலக்காயை தட்டி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கூடவே முந்திரி திராட்சையும் சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு பாயாசத்தை இறக்க போகும்போது சர்க்கரை சேர்த்தோம்னா போதும். சர்க்கரை வந்து நம்ம எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ அந்த கப்லேயே ஒரு கப் சர்க்கரை போட்டுக்கலாங்க. ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இப்போ மறுபடியும் நல்லா கலந்துக்கங்க. கலந்து அந்த கொதிக்க வர்ற ஸ்டேஜில் அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுருங்க. அவ்வளவுதாங்க, சுவையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது Arockiam Samayal. ஆரோக்கியமாக சமைக்கலாம், ஆசை தீர சாப்பிட்லாம். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.